رب العالمين والعاقبة للمتقين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: ما من مسلم يغرس زرعا أو يزرع ما من مسلم يغرس غرسا أو يزرع زرعا فيأكل منه طير أو بهيمة أو إنسان إلا كان له صدقة. صدق الله العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், தோழர்கள், நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித இனத்தை படைப்பதற்கு முன்பதாகவே இந்த மனித இனத்திற்கு தேவையான அடிப்படை கட்டமைப்புகளை அல்லாஹ் வகுத்து விட்டான். அல்லாஹ் அவைகளை அல்லாஹ் படைத்து விட்டான். நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு என்று சொல்லக்கூடிய மனிதனுக்கு தேவையான அடிப்படை கூறுகளை அல்லாஹ் படைத்து விட்டான். இவைகள் ஐந்தும் படைக்கப்பட்டு விட்டது மனிதன் படைக்கப்படுவதற்கு முன்பதாகவே. பின்பு அல்லாஹ் மனிதனை படைத்து அவைகளை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய பொறுப்புகளை கொடுத்து அல்லாஹ் மனிதனை உலகத்திற்கு அனுப்பினான். இதைத்தான் ஆய்வாளர்கள் சுற்றுச்சூழல் என்று சொல்லுவார்கள். இப்படியாக அவன் வாழ்வதற்கு தேவையான அனைத்து அடிப்படை தேவைகளையும் கட்டமைப்புகளையும் அவன் பராமரித்துக் கொள்ளுதல், அவைகளுக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாது இருத்தல், இதற்குத்தான் சுற்றுச்சூழலை நலமாக பாதுகாத்துக் கொள்ளுதல் என்ற வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஐந்து காரணிகளில் மிகவும் அடிப்படையானது காற்று. மனிதன் வாழ்வதற்கு, மனிதன் சுவாசிப்பதற்கு மிக முக்கியமானதும் இந்த காற்றுத்தான். ஆனால் இந்த உலகில், இந்த சுற்றுச்சூழலில் அதிகம் இயற்கை தன்மையை இழந்து வருவதும் அதிக மாசடைவதும் காற்றுத்தான். காற்று வெறும் மனிதன் சுவாசிப்பதற்காக மட்டுமல்ல, அதையும் தாண்டி மனிதனுடைய அனைத்து வாழ்வாதாரங்களின் நடைமுறைகளிலும் காற்று இரண்டர கலந்திருக்கிறது. ஒரு ஒரு காலியான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு நம்மிடத்தில் இதில் என்ன இருக்கிறது என்று கேட்டால் நாம் சொல்லுவோம் வெறும் பாத்திரம் என்று சொல்லுவோம். ஆனால் விஞ்ஞானம் சொல்கிறது அதில் காற்று இருக்கிறது என்பதாக. இந்த உலகில் எல்லா இடங்களிலும் எல்லா பொருள்களும் காற்று இல்லாமல் இருப்பதில்லை.
நாம் பேசும் பேச்சை எடுத்துக்கொண்டாலும் அந்த பேச்சு காற்று, காற்றின் மூலமாகத்தான் கடத்தப்படுகிறது. காற்று மட்டும் இல்லை என்றால் நாம் பேசும் அந்த பேச்சு வார்த்தைகள், வார்த்தைகளால் அல்ல, வெறும் அசைவுகளால் தான் சென்றடையும். அது மட்டுமல்ல, வாகனங்களை எடுத்துக்கொண்டாலும் இந்த உலகில் உண்டான எல்லா வாகனங்களும் காற்று இல்லாமல் இயங்காது. அது தரையில் மட்டுமல்ல, தண்ணீரிலும் அதுதான் நிலை. ஒரு கப்பலை எடுத்துக்கொண்டால் அது செல்கிறது என்றால் ஒரு நவீனம் அதற்கு காரணமாக இருக்கலாம். ஆனால் அந்த கப்பலை பெரும் பகுதி நகர்த்தி நகர்த்தி கொண்டு செல்வது காற்றுத்தான். இவ்வாறு ஒரு மனிதன் காற்று இல்லாமல் தரையிலும் நடமாட முடியாது, தண்ணீரிலும் இருக்க முடியாது. அல்லாஹு தஆலா எல்லாவற்றிற்கும் காற்றை ஒரு காரணமாக அமைத்திருக்கிறான். குர்ஆனும் ஹதீஸும் காற்றை பற்றி அழகாக சொல்லுகிறது. முனாஃபிகீன்களை பற்றி பேசும் பொழுது வலா யஜிதூன ரீஹன், அவர்கள் அந்த சுவனத்தினுடைய மனத்தை கூட அவர்கள் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். இங்கு நாம் யோசிக்க வேண்டும், காற்றுக்கு எந்த ஒரு மனமும் எந்த ஒரு நிறமும் கிடையாது. பிரத்யேகமான எந்த ஒரு மனமும் எந்த நிறமும் கிடையாது. மற்றதில் பிரதிப்பட்டுத்தான் அது நம்மை சுவாசிக்க செய்யும். ஒரு மலரின் மீது பட்டால் மலரின் வாடையை சுவாசிக்க செய்யும், ஒரு குப்பையின் மீது பட்டால் அதனுடைய வாடையை சுவாசிக்க செய்யும். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் பெரிதும் இயற்கை தன்மை இழந்திருப்பது, மாசடைந்து விட்டது என்றால் அது காற்று. நாம் பயன்படுத்தும் வாகனங்கள், பண்டிகை காலங்களில் வெடிக்கக்கூடிய அந்த வெடிகள், பட்டாசுகள் போன்றவை இந்த உலகிற்கு ஒரு மிகப்பெரிய சவால் தான். போக்குவரத்தையும் கட்டுப்படுத்த முடியவில்லை, அதே சமயம் காற்று மாசுபாட்டுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும். மிகப்பெரிய ஒரு சவாலாக இந்த உலகத்தில் காற்று மாசுபாடு இருக்கிறது. எந்த நிலைக்கு மாறிவிட்டோம் என்றால் ஒரு தூய்மையான காற்றை சுவாசிப்பதற்கு கூட மனிதன் இழந்து விட்டான். தூய்மையான காற்றை சுவாசிக்க முடிவதில்லை. சில மேற்கத்திய நாடுகள் இந்த பியூரிஃபைடு காற்றை அவர்கள் விற்பனைக்கு கொண்டு, கொண்டு வந்து விட்டார்கள். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கனடாவில் இரண்டு இளைஞர், இளைஞர்கள் இரண்டு இளைஞர்கள் சுத்தமான கா-, சுத்திகரிக்கப்பட்ட காற்றை கண்டுபிடிக்கிறார்கள். ஒரு அலுமினிய பாட்டிலில் அடைக்கப்பட்ட காற்று. என்ன ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், குளிர் காற்று, மழை காற்று, அதாவது இது தாய்மார்கள் சுவாசிக்கக்கூடிய காற்று, குழந்தைகள் சுவாசிக்கக்கூடிய காற்று என்பதாக இந்த காற்றை அவர்கள் தயாரித்து விற்பனை செய்கிறார்கள். விட்டாலிட்டி ஏர் என்ற மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து உலக நாடுகளில் China, India, Vietnam, Spain, Iran போன்ற நாடுகளில் எல்லாம் இந்த வியாபாரம் தொடங்கியிருக்கிறது.
சுத்தமான காற்றை தருகிறோம் என்று அதுக்கு ஒரு விலை நிர்ணயித்து விற்பனைக்காக வந்திருக்கிறது. ஏன் இந்த நிலை? ஏன் காற்று மாசுபடுகிறது? அது மனிதனால் மட்டும்தான். அல்லாஹ் சொல்லுவான், குர்ஆன் சொல்லுகிறது, வஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹர், நிலத்திலும் நீரிலும் ஏற்படக்கூடிய சோதனைகளுக்கு மனிதன் தான் காரணமாக இருக்கிறான். இதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் மனி-, மனிதனுடைய வாழ்வியல் நடைமுறை. அது முற்றிலும் அது மாறுபட்டு, மாறு-, மாறுபட்டு இருக்கிறது. மருத்துவ உலகம் பயமுறுத்துகிறது. சாதாரண ஒரு சுவாச கோளாறும் அதையும் தாண்டி ஒரு காய்ச்சலில் தொடங்கி நுரையீரல் பாதிப்பு, நுரையீரல் புற்றுநோய், காசநோய் என்பதாக இறுதியில் இறப்பு வரை சம்பவிக்கிறது. ஐநாவின் ஒரு கூற்றுப்படி சீனாவில் வருடத்திற்கு ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் சுவாச கோளாறின் காரணமாக இறக்கிறார்கள். இந்தியாவிலும் இதே நிலைமைதான். வே-, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்கிறது, பத்து நபர்களில் ஒன்பது நபர்கள் மாசுபாடான காற்றையே சுவாசிக்கிறார்கள். எந்த காரணமும் இல்லாமல் மாசுபாடான காற்றை சுவாசிப்பதாலேயே மரணம் ஏற்படுகிறது. குர்ஆனும் ஹதீஸும் அழகாக இதற்கு ஒரு வழியை காட்டுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அழகாக சொல்லுவார்கள், மரம் நடுவதின் மூலமாக இந்த காற்று மாசுபாட்டை தடுக்கலாம். இன்று காடுகள் எல்லாம் வீடாக மாறி போய்விட்டது. விலங்குகள் வாழும் இடங்கள் எல்லாம் மனிதன் வாழும் வசிப்பிடமாக மாறி போய்விட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், மாமி முஸ்லிமின் யக்ருசு கர்சன் அவ் யஸ்ரஉ ஸர்அன் ஃபயஅகுலு மின்ஹு தைருன் அவ் பஹீமத்துன் அவ் இன்சானுன் இல்லா கான லஹு சதகா. எவர் ஒரு, எவர் ஒருவர் மரத்தை நடுவாரோ அதன் மூலமாக மனிதன், பறவைகள், விலங்குகள் பயன்பெறுமோ அவருக்கு சதக்கா செய்தனுடைய நன்மை இருக்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். தானம் தர்மம் செய்தனுடைய நன்மை. இந்த உலக, இந்த உலகில் மரங்கள் மூன்றில் ஒரு பங்கு இருக்க, மூன்றில் ஒரு பங்கு மரம் செடி கொடிகள் இரு-, இருக்கு, இருந்தால் மட்டுமே தான் மனிதனால் ஒரு ஆரோக்கியமான ஒரு காற்றை சுவாசிக்க முடியும். சோனத்தை பற்றி அல்லாஹ் கூறும்பொழுது சொல்லுவான், சோலைவனமான மரங்கள் செடிகள் நிறைந்த தோட்டம் என்பதாக அல்லாஹ் சோனத்தை பற்றி சொல்லுவான். அப்பொழுது ஒரு மனிதனுடைய ஆரோக்கியமான காற்று என்பது அவனை சுற்றி உண்டான மரங்கள் செடி கொடிகள் மூலமாகவும் அவன் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை நகர்த்த முடியும். எனவே நாம் சுவாசிக்கக்கூடிய காற்றை சுத்தமான காற்றாக, ஆரோக்கியமான காற்றாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் மரம் நடும் விஷயங்களிலே நம்முடைய கவனத்தை செலுத்த வேண்டும். அது நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய சந்ததிகளும் அதிலே பயன், பயனடைவார்கள். அ-, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு ஆரோக்கியமான சுகாதாரமான ஒரு காற்றை சுவாசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அல்லாஹ், சூழலை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.